ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் சூறாவளியாக சிக்சர்களை பறக்கவிட்டுக் கொண்டிருக்கிறார் இந்திய அணியின் இளம் வீரர் அபிஷேக் சர்மா. யார் இந்த அபிஷேக் சர்மா? இவரது வளர்ச்சியில் யுவராஜ் சிங்கின் பங்களிப்பு என்ன? நடப்பு ஆசிய கோப்பை தொடரில் அவரது ஆட்டம் எப்படி இருக்கிறது? விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஐசிசி தரவரிசையில் நம்பர் ஒன் டி டுவெண்டி பேட்டராக இருந்து வரும் இந்திய நட்சத்திர வீரர் அபிஷேக் சர்மா இரண்டாயிரமாவது ஆண்டில் செப்டம்பர் நான்கு அன்று பஞ்சாபின் அமிர்தசரஸில் பிறந்தவர். அவருடைய தந்தை ராஜ்குமார் சர்மா இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான வடக்கு மண்டல அணியில் விளையாடியவர். உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி கவனம் பெற்ற அபிஷேக் சர்மா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிருத்வி ஷா மற்றும் சுப்மன் கில் போன்றோர் இடம்பெற்றிருந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை அணியில் இடம் பிடித்து பதினேழு வயதில் ஒருநாள் உலகக்கோப்பையை வென்ற கையோடு ஐபிஎல் ஏலத்திற்கும் சென்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலகட்டத்தில் சாதாரண ஒரு வீரராக இருந்த அபிஷேக் சர்மாவை அவருடைய ரோல் மாடலான yuvraj singh மெருகேற்றும் வேலைகளில் இறங்கினார். பஞ்சாபை சேர்ந்த அபிஷேக் சர்மாவிற்கு yuvraj singh தான் ரோல் மாடல். இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட் காலகட்டத்தில் யுவராஜ் சிங்கின் கட்டுப்பாட்டிற்குள் சென்ற அபிஷேக் சர்மா தன்னுடைய பேட்டிங் ஸ்கில்லையும் பேட் ஸ்பீடையும் yuvraj singh ஆலோசனையில் மாற்றிக்கொண்டார். அதுவரை ஒரு சாதாரண வீரராக இருந்த அபிஷேக் அதற்கு பிறகு ஒரு சிதறடிக்கும் வீரராக உருமாறினார். பேட்டிங்கில் மட்டுமல்லாது தினசரி எப்படி உடலை தயார் செய்ய வேண்டும் என்று டெய்லி ரொட்டீனையும் yuvraj singh ஆலோசனைப்படியே தற்பொழுதும் பின்பற்றி வருகிறார். யுவராஜ் சிங்கிற்கு இருந்த பேட் ஸ்விங் அபிஷேக் சர்மாவிற்கும் இருப்பதால் அவரை yuvraj Singh two point O என்று ரசிகர்கள் அழைத்தனர். அபிஷேக் சர்மாவின் சர்வதேச கிரிக்கெட் அறிமுகம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜிம்பாப்வேவுக்கு எதிராக நடந்தது. தனது முதல் போட்டியில் டக் அவுட்டில் வெளியேறிய அபிஷேக் சர்மா அடுத்த ஆட்டத்தில் எட்டு சிக்சர்கள் மற்றும் ஏழு பவுண்டரிகள் என விளாசி நாற்பத்தி ஏழு பந்துகளில் சதமடித்து அசத்தினார். அன்று அவர் ஆடிய அந்த அதிரடியான ஆட்டம் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அவருடைய அறிமுகத்தை அழுத்தம் திருத்தமாக பதித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் சர்வதேச இருபது ஓவர் போட்டிகளில் அவர் நாற்பத்தி நான்கு சிக்சர்களை பறக்கவிட்டார். ஐபிஎல் போட்டிகளை பொறுத்தவரை ஹைதராபாத் அணியில் டிராவிஸ் ஹெட்டுக்கு நிகராக அதிரடி பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவரது சிக்ஸ் ஹிட்டிங் பவர் அனைவரையும் வியக்க வைத்து வருகிறது. தொடர்ச்சியாக அதே ஃபார்முடன் ஆசிய கோப்பை தொடரில் களம் கண்ட அபிஷேக் சர்மா ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான முதல் போட்டியில் பதினாறு பந்துகளில் முப்பது ரன்களை விளாசிய அவர் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பதிமூன்று பந்துகளில் முப்பத்தி ஒரு ரன்களை எடுத்து மிரட்டினார். ஓமனுக்கு எதிரான போட்டியில் பதினைந்து பந்துகளில் முப்பத்தி எட்டு ரன்கள் அடித்திருந்தவர் சூப்பர் போர் சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கதகளி ஆடியிருந்தார். பேட்டிங்கில் ஐந்து சிக்சர்கள் ஆறு பவுண்டரிகளுடன் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் எழுபத்தி நான்கு ரன்கள் குவித்து இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் மற்ற வீரர்கள் சொதப்பிய போதும் தனி ஒருவனாக அதிரடி காட்டி வெறும் முப்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி ஐந்து ரன்களை விளாசி தள்ளினார். அதில் ஐந்து மெகா சிக்சர்களும் அடங்கும். அந்த வரிசையில் நேற்று இலங்கை அணிக்கு எதிராக நடைபெற்ற சூப்பர் போர் சுற்றின் கடைசி போட்டியிலும் தன்னுடைய அதிரடியால் ஆச்சரியப்பட வைத்தவர் முப்பத்தி ஒரு பந்துகளில் அறுபத்தி ஒரு ரன்களை குவித்திருந்தார். ஒரே ஒரு போட்டியில் கூட தவறவிடாமல் வெளுத்து வாங்கி அடுத்து ஒரு நாள் அணியில் தனக்கான இடத்தை குறிவைத்துள்ளார் அபிஷேக் சர்மா. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்ல அபிஷேக் சர்மாவே முக்கிய காரணமாக இருப்பார் என்றும் கிரிக்கெட் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.